சமீபத்தில் ஒன்று படித்தேன். Martin Cyber Smith, he's a British poet, ஒரு மொழியியல் வல்லுநர். அவர் என்ன பண்றாரு, மொழிகளை ஆராய்ந்து உலகத்தில் உள்ள நானூறு மொழிகளை தேர்வு செய்து leading literature of the world என்ற தலைப்பிலே a guide to twentieth century world literature என்று ஒவ்வொரு அற்புதமான மொழியையும் ஓரிரு வரிகள் எழுதுகிறார். நம்முடைய தாய் தமிழ் மொழிக்கு மூன்று பக்கங்களை ஒதுக்குகிறார். வியந்து போனேன். அதில் அவர் எழுதுகிறார், பிரிட்டிஷ்காரன் எழுதுறான் பாருங்க, என்ன எழுதுறாங்கிறத அப்படியே சொல்றேன். யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்ற ஒரு குறுந்தொகை பாட்டை அதிலே குறிப்பிடுகிறார். அந்த பாட்டு உங்களுக்கு தெரியும், தலைவன் தலைவிக்காக எழுதப்பட்ட பாட்டு. அது கணவன் மனைவிக்கு என்று வைத்து கொண்டு பாருங்களேன். உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் பார்த்துக்கிட்டதே இல்லை, உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் சொந்தக்காரங்க இல்லை. ஒரே நாளில் வந்து நீ நானும் கணவன் மனைவின்னு சொல்லி எல்லாம் ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லிட்டு போயிட்டான். நீ கவலைப்படாத, நான் உன்னோட இணைஞ்சிட்டேன். ஏன் கவலைப்படாதன்னு சொல்றேன்னா, செம்மண் நிலத்துல மழை பெஞ்சா அது சிகப்பா ஓடும்ல, அதுல இருந்து அந்த நிறத்தையும் நீரையும் பிரிக்க முடியாதல்லவா, அது மாதிரி கடைசி வரை உன்னோடு இருப்பேன், என்னை நீ முழுமையாக நம்பலாம் என்று அவளிடம் சொல்லுகிறான். இந்த பாட்டை அவர் சொல்லிட்டு இன்னொரு பாட்டை சொல்றார், கலித்தொகை பாட்டு. அடிதாங்கும் அளவின்றி அனலன்ன வெம்மையால் கடியவே கணங்குழாய் ஆங்கூர் காற்றுள் துடியடி கயந்தலை கலங்கிய சின்னீரை பிடி ஊட்டும் பின் உண்ணும் களிறு. களிறுன்னாக்க ஆண் யானை, பிடின்னா பெண் யானை. சுருக்கமாக புரியுற மாதிரி சொல்லணும்னா ரெண்டு யானைகள், ஆண் யானையும் பெண் யானையும் கோடை காலத்துல ஓடிக்கிட்டே இருக்கு. தண்ணி வேணும், செத்து போயிற அளவுக்கு வறட்சி. ஒரு குட்டையில கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, ரெண்டு யானையும் துதிக்கைய வைக்கிது, தண்ணி குறையவே இல்லை. ஆண் யானை குடிக்கட்டும் என்று பெண் யானையும், பெண் யானை குடிக்கட்டும் என்று ஆண் யானையும். நீங்க நினைச்சு பாருங்க, இரண்டு யானைகளினுடைய கண்ணிலும் நீர் சுரைக்கிறது. நினைச்சு பாருங்க, அப்படியே அந்த ஒன்றின் மேல் ஒன்று வைத்திருக்கிற பாசத்தை பார்த்து விட்டு கண்ணீர் சொரிகிறது. அதற்கு பிறகு கூட நண்பர்களே, பிடி ஊட்டி பெண் யானைக்கு ஊட்டி விட்டு மீதமுள்ள நீரை களிறு என்கின்ற அந்த ஆண் யானை குடிக்கின்றது. ஒரு கணவன் மனைவியை எப்படி பார்த்துக்கணுங்கிறத இந்த ரெண்டு பாட்டையும் மார்டின் சைபர் ஸ்மித் படிச்சுட்டு சொல்றாரு. நான் உலக இலக்கியங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டேன், ஆனா இது என்னை வியக்க வைக்குதுன்ட்டு அவர் அவர் ஆங்கிலத்துல சொன்னதை அப்படியே சொல்றேன். If the Western scholars found the sung poems, they will find a treasure trove. மேற்கத்திய மொழி வல்லுநர்கள் இந்த சங்க தமிழ் சங்க இலக்கிய பாடல்களை பார்த்தால் அவர்கள் ஒரு புதையலை கண்டடைவார்கள். Sung poems are unsurpassed in world literature. உலகத்துல இந்த சங்க இலக்கிய பாடல்களை மிஞ்சறதுக்கு இலக்கியத்துல, உலக இலக்கியத்துல எதுவும் இல்லை. The sung poems will attract the attention of any person at any time at anywhere in the வேர்ல்டுங்கிறார். உலகத்தின் எந்த மூலையில் ஒரு மனிதன் இருந்தாலும், அவன் யாராக இருந்தாலும், எந்த காலகட்டத்திலும் இந்த சங்க இலக்கிய பாடல்களை பொருள் புரிந்து ஒருத்தன் படித்தால் ஒலி நயமும் பொருள் நயமும் உள்ள தமிழ் பாட்டுகளைப் போல உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை என்று எழுதுபவன் ஒரு பிரிட்டிஷ் போயிட்.